அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரி பீடம் உருவான கதை. அதாவது அந்த சபரிமலை ஐயப்பன் அம்பு எய்தி தேர்வு செய்த இடம்தான் இப்போ வளர்ந்து நிற்கிற அந்த சபரிமலை பீடம். அந்த சபரிமலை பீடம் எப்படி உருவானது அப்படிங்கிற பல காரணத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்டில் 3 முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் பிறந்தாலே சபரிமலை செல்ல விரும்பும் பக்தர்கள் அனைவரும் விரதம் இருந்து மாலை அணிந்து ஐயப்ப கோவிலுக்கு சென்று வருவாங்க. அந்த ஐயப்ப கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தர்ம சாஸ்தாவான ஐயப்பன் தான் தவம் இருக்க எண்ணிய இடத்தை தேர்வு செய்து அம்பை எய்தாருங்க. அந்த அம்பு விழுந்த இடம்தான் இந்த சபரிமலை. ஐயப்பனின் கட்டளையை ஏற்று பரசுராமர் கோவில் எழுப்பிய இடமே சபரிமலை என்றும் சபரி பீடம் என்றும் அழைக்கப்பட்டு வருதுங்க. ஐயப்பன் வீற்றிருக்கும் சபரி பீடம் என்று அழைக்கப்படும் சபரிமலை என்ற பெயரே தன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்த ஒரு பெண் பக்தையின் பெயரால் தான் உருவானது என்பது பெரும்பாலான ஐயப்ப பக்தர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லைங்க. ஆன்மீகவாதிகளுக்கும் ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்குமே சபரிமலை என்ற பெயரை கேட்டாலே மெய்சிலிர்க்கும். சபரிமலைக்கு எப்போது போய் ஐயப்பனை தரிசனம் செய்வோமோ என்று மனம் ஏங்குங்க. நெய் அபிஷேக பிரியரான ஐயப்பனை பற்றியும் அவருடைய வரலாற்றை பற்றியும் கேட்டாலே ஐயப்ப பக்தர்கள் அப்படியே நேரம் போவதே தெரியாமல் பேசி கொண்டிருப்பாங்க. மண்டல பூஜை நடைபெறும் இந்த காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தினசரியும் இருமுடி கட்டி கொண்டு சபரிமலைக்கு செல்றாங்க. கடந்த 10 நாட்களில் மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனுக்கு குளிர குளிர நெய் அபிஷேகம் செய்து தரிசனம் செஞ்சிருக்காங்க. சுத்த பிரம்மச்சரிய கடவுளான சபரிகிரி வாசன் ஐயப்பனை தரிசிப்பதற்காகவே கார்த்திகை 1ஆம் தேதியிலேயே மாலை அணிந்து விரதம் இருந்து 41 நாட்கள் காத்து கிடந்து ஐயப்பனின் முகத்தை கண்டவுடனே மனதில் தோன்றும் எண்ணம், போதும் ஐயப்பா, இதுக்கு மேலே எனக்கு வேற சொத்து சுகம் எதுவும் வேணாம், உன்னை கண்டது ஒன்றே போதும் என்ற பேரானந்தம் ஏற்படுமே. அந்த சுகத்திற்கு ஈடாக எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் ஈடாகாதுங்க. ஐயப்பன் வீற்றிருக்கும் சபரி பீடம் என்று அழைக்கப்படும் சபரிமலை நீலிமலை ஏற்றத்தில் அமைந்திருப்பது தான் சபரி பீடமாகுங்க. இந்த சபரி பீடம் அல்லது சபரிமலை என்ற பெயர் எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஸ்ரீராம அவதாரம் நிகழ்ந்த திரேதாயுகத்துல தான் சபரி என்ற அன்னை இந்த மலையில வசித்து வந்தாங்க. அந்த சபரி அன்னை ஸ்ரீ ராமபிரான் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டிருந்தாங்க. ஸ்ரீ ராமபிரானை எப்போது காண்போம் என்று தவித்து கொண்டிருந்தாங்க. ஸ்ரீ ராமபிரானுக்காக காட்டில் கிடைக்கும் இழந்த பழங்களை சேகரித்து வைத்தாங்க. சபரி அன்னை தான் சேகரித்து வைத்து இழந்த பழங்களை கடித்து சுவைத்து பார்த்து அதில் இனிப்பான பழங்களை மட்டும் பத்திரமாக சேமித்து வைத்து ஸ்ரீ ராமபிரானுக்காக காத்திருந்து கொண்டிருந்தாங்க. சபரி அன்னையை காண்பதற்கான சந்தர்ப்பம் ஸ்ரீ ராமபிரானுக்கு பல ஆண்டுகள் கழித்தே கிடைத்ததுங்க. ஸ்ரீ ராமபிரான் 14 ஆண்டுகள் வனவாசம் இருப்பதும் தான் வசித்து வருகின்ற இதே காட்டில் தான் தங்கி இருப்பதாகவும் சபரி அன்னைக்கு தெரிந்ததும் ஸ்ரீ ராமபிரானை காண்பதற்காக ஆவலுடன் காத்திருக்க ஆரம்பித்தாருங்க. தன்னுடைய தீவிர பக்தியான சபரி அன்னை தனக்காக காட்டில் காத்திருப்பதை அறிந்து கொண்ட ஸ்ரீ ராமபிரானும் அவரை தேடி காட்டுக்குள் வந்தாருங்க. ஸ்ரீ ராமபிரானை கண்டதும் ஆவலில் ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியதுங்க. ஸ்ரீராமனுக்காக பத்திரப்படுத்தி வைத்திருந்த இழந்த பழங்களை அவருக்கு கொடுத்தாருங்க. அது சபரி அன்னை கடித்து எச்சில் படுத்திய பழங்களாக இருந்தாலும் கூட அந்த அன்னையின் தீவிர பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து இலந்தை பழங்களை ருசித்து சாப்பிட்டாருங்க. பின்னர் சபரி அன்னைக்கு மோட்சம் அளித்ததோடு அந்த அன்னை வாழ்ந்து வந்த மலைக்கும் மோட்சம் அளித்தாருங்க. அன்றிலிருந்து அந்த மலையும் சபரிமலை என்றே அழைக்கப்பட்டு வருதுங்க. பொதுவாக கடவுள் மனிதனுக்கு மோட்சம் அளித்து ஆட்கொள்வது இரண்டு வகையில்ங்க. பக்தர்களுக்கு கடுமையான சோதனைகளை கொடுத்து இறுதியில் தானே நேரடியாக தோன்றி பக்தர்களை மோட்சமளித்து ஆட்கொள்வதுண்டுங்க. இன்னொரு வகையானது பக்தர்கள் தன்னிடம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் மீது வைத்திருக்கும் எல்லையற்ற அன்புக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு காட்சி கொடுத்து தன் வசப்படுத்தி அவர்களுக்கு மோட்சமளிப்பது தாங்க. சபரி அன்னைக்கு ஸ்ரீராமர் காட்சி கொடுத்ததும் இந்த வகையில் தாங்க. ஐயப்பனும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரும் அந்த மலைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாருங்க. தர்மசாஸ்தாவான ஐயப்பன் தான் தவம் இருக்க எண்ணிய இடத்தை தேர்வு செய்து அம்பை எய்தாருங்க. அந்த அம்பு விழுந்த இடம்தான் இந்த சபரிமலை. உடனடியாக பரசுராமரை அழைத்து தனக்கு அம்பு விழுந்த இடத்தில் கோவில் எழுப்புமாறு கூறிவிட்டு தேவலோகம் சென்று விட்டாருங்க. ஐயப்பனின் கட்டளையை ஏற்று பரசுராமர் கோவில் எழுப்பிய இடமே சபரிமலை என்றும் சபரி பீடம் என்றும் அழைக்கப்பட்டு வருதுங்க. இன்றைக்கும் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க வரும் அனைத்து பக்தர்களும் இந்த சபரி பீடத்திற்கு வந்து வந்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்டு செல்றாங்க. சபரிமலை என்பது கேரளாவில் உள்ள மேற்கு மலைத்தொடர்களில் பத்தினம்திட்டா மாவட்டத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலங்க. மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரபலம் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என வழங்கப்படுது. 18 மலைகளுக்கு இடையே சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஒரு மலையின் உச்சியில உள்ளதுங்க. மேலும் சராசரியான கடல் மட்டத்துடன் ஒப்பிடும்போது 914 மீட்டர் உயரத்தில் காணப்படுதுங்க.
மேலும் மலைகள் மற்றும் காடுகளால் சூழ்ந்துள்ளது. சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலும் கோவில்கள் காணப்படுதுங்க. நிலக்கல், காலக்கட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்கள்ல இன்றும் நாம் நடைமுறை சார்ந்த மற்றும் குறைபடாத கோவில்களை காணலாங்க. இதர மலைகளில் பழங்காலத்து கோவில்களின் எஞ்சிய பாகங்களை காணலாங்க. அடுத்து சபரிமலை ஐயப்பன் பக்தர்களை இழுக்கும் ரகசியம் என்னங்கிறத பற்றி பார்க்கலாங்க. உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக விளங்குறாரு சபரிமலை ஐயப்பன். தன் பக்கம் பக்தர்களை இவ்வளவு அதிகமாக ஈர்க்க முடியுது அப்படின்னா அந்த சபரிமலை ஐயப்பனால் மட்டும்தான் முடியுங்க. சபரிமலை ஐயப்பன் தியான பிந்து ஆசனத்தில் அபயசின் முத்திரையிலும், கிருக நாரிய பீடாசனத்தில் யோக பிராணா முத்திரையிலும், குதபாத சிரேஷ்டாசனத்தில் அபான பந்த முத்திரையிலையும், அஷ்டகோண சாஸ்தானத்தில் யோக பத்ராசனத்திலையும் அருள்பாலிக்கிறாருங்க. இப்படி 4 ஆசனத்தில் 4 வித முத்திரையுடன் அருள்பாலிப்பது ஐயப்பன் மட்டும்தாங்க. ஐயப்பன் லிங்க வடிவில் ஆண் தன்மையாகவும், சங்கு வடிவில் பெண் தன்மையாகவும் இரண்டர கலந்து உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக இருக்கிறாருங்க. ஐயப்பன் சிவனை போல் தியான கோலத்திலையும் விஷ்ணுவை போல் விழித்த நிலையிலும் அருள்பாலிப்பது மிகவும் விசேஷங்க. மன அமைதி, தெளிந்த சிந்தனை, எதையும் சாதிக்கும் மன ஆற்றல், அஷ்டமா சித்தி ஆகியவற்றை இந்த ஆசனம் தருங்க. யோக நிலையில காலை வைத்து வயிற்றை அழுத்தி மூச்சை அடக்கி குண்டலினி சக்தியை மேலெழுப்பி அந்த சக்தியை ஞான சக்தியாக மாற்றி தனது திறந்த கண்கள் மூலம் பக்தர்களை பார்த்து அவர்களுக்கு ஆசி வழங்கும் நிலையில் இருப்பதால் தான் தன் பக்கம் பக்தர்களை இவ்வளவு அதிகமாக ஈர்க்க முடியுதுங்க. ஐயப்பன் தன் வலது கையில் பரமாத்மாவுடன் ஜீவாத்மா கலக்கும் முத்திரையையும், இடது கையில் ஜீவாத்மா பரமாத்மாவின் பாதத்தை சரணடையும் தத்துவத்தையும் குறிக்கிறாருங்க. அதாவது மனிதன் இறைவனை சரணடைந்தால் அவனுடன் கலந்து விடலாம் என்பதை ஐயப்பனின் முத்திரை குறிக்குதுங்க. இந்த ஆசனத்தை சாதாரண மனிதர்கள் செய்வது மிகவும் கடினமான ஒன்றுங்க. சபரிமலை புனித பயணம் என்பது உணர்ச்சிகளின் ஒரு சோதனை தாங்க. மாலையிட்டு மலை சவிட்டி திரும்பி வரும் வரை பக்தர்கள் எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுங்க. இது விரதம் என அறியப்படுதுங்க. ஒரு பக்தன் எப்பொழுது மாலையிடுகின்றானோ அன்றிலிருந்து விரதம் ஆரம்பமாகுதுங்க. மலை பயணம் செய்து சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற தன் ஆவலை வெளிப்படுத்துவதற்காகவே மாலை அணியப்படுதுங்க. இதனை மாலையிடல் என்று சொல்வாங்க. பக்தர்கள் துளசி மாலை அணிவது வழக்கம். இதில் ஐயப்ப உருவம் பொறித்த லாக்கெட் கோக்கப்பட்டிருக்குங்க. மாலை அணிந்து விட்டால் பக்தர்கள் உலகியல் இன்பங்கள்ல இருந்து விடுபட்டு எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுங்க. புகைப்பிடித்தல், மது வருந்துதல் போன்ற தீய பழக்கங்களை கட்டாயமாக விட்டுவிட வேண்டுங்க. பக்தர்கள் இல்லற இன்பங்கள்ல இருந்தும் விடுபட்டிருக்க வேண்டுங்க. பூஜைகள் செய்த பின் ஏதேனும் கோயில் பூசாரியோ குருசாமியோ பக்தனுக்கு மாலை அணிவிப்பாருங்க. 18 முறை புனித மலை பயணம் செய்து சுவாமி ஐயப்பனை தரிசித்தவங்க குருசுவாமி என்று சொல்லப்படுவாங்க. பக்தர்களின் வீட்டு பூஜை அறையில வைத்தும் மாலை அணியலாங்க. மலை பயணம் செய்து திரும்பி வந்த பின் மாலையை கலற்றலாங்க.
இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு அகற்றி நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுக்க நிரம்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மூலம் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு இப்போ நம்ம கிட்ட ஆஃபர் விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த ஆஃபரானது வருகின்ற புத்தாண்டு வரைக்கும் மட்டுமே இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கிக்கோங்க.